வணக்கம். இன்று மலேசியா வாசுதேவன் அவர்களின் நினைவு தினம், புகழஞ்சலி. சாதாரணமா நம்ம சொல்லிட்டு போற மாதிரிலாம் கிடையாது. அத்தனை பாட்டு பாடியிருக்காரு, நடிகரும் கூட தான். ஆனா பாட்டு தான் இன்னும் கூட ஹிட் ஆயிட்டு ஒலிச்சுட்டே இருக்கும் எல்லா இடத்துலயும். குறிப்பா பாரத விலாஸ் படத்துல ஜனவரி 26 குடியரசு தினம் வந்தா அந்த பாட்டு ஒலிக்காத இடம் இல்லை, எல்லாமே ஒலிக்கும். அதுலதான் சுனோ சுனோ மேஜர் சுந்தரராஜ் அவர் குரல் கொடுத்திருப்பாரு. கவனிச்ச பிறகு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே, பரவாயில்லையே இவ்வளவு பெரிய ரெக்கார்டு இருக்கு அவருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 16 வயது இல்லை, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு, ஆட்டுக்குட்டி முட்டை பாத்தீங்கன்னா அவருக்கு தங்க முட்டை மாதிரி. அந்த பாட்டுல இருந்தா அவருக்கு பொற்காலம், கோல்டன் பீரியட் சொல்றது அது ஸ்டார்ட் ஆச்சு. அதே படத்துல செவ்வந்தி பூமிச்ச அந்த பாட்டு, அதுவும் சூப்பர் ஹிட். சூப்பரா அவர் டிராவல் ஆகிட்டே இருக்கு. அப்படியே கமல் சார் பாடிட்டு வராரு. கொஞ்சம் டென்ட் கோட்டா எல்லாம் முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷோ பாடுறது முன்னே ஒரு படத்தை பாட்டு கண்டிப்பா வரும். இந்த பாட்டு தான், நில காயுது நேரம் நல்ல நேரம். இந்த ஒலிக்காத டென்ட் கோட்டாய் அப்ப கிடையாது. அதுலயும் அவர் ஜெயிச்சாரு. அப்படியே அப்படி வரும்போது அடுத்த பாட்டு கண்டிப்பா அதுல இடம் பெற்றிருக்கும், அது உங்களுக்கே தெரியும். தை தத்தக்கு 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 தை தத்தக்கு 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 தத்தா தா. இந்த சவுண்ட் எல்லாம் அவ்வளவு, நான் சும்மா உதாரணம் தான், ஏன்னா கம்பேர் பண்ண வேணாம். அவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாரு. சகலகலா வல்லவன்ல இந்த பாட்டு ஒழிச்ச இடம் இப்போ ஒழிச்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பாட்டுக்கும் அவர் தான் பெருமை. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப பிளாஷ்பேக் பேசுறோம் இல்லையா, இதே மாதிரி ஒரு விஷயம் படத்துல ஒரு ஹீரோ சொல்லுவாரு, நம்ம போய் அதை பார்ப்போமா அப்படின்னு. கொஞ்சம் யோசிப்பாங்க ஹீரோயின், இல்ல பரவாயில்ல வாங்கன்னுவாங்க. அவங்க டிராவல் ஆரம்பிச்சு வரும் பாருங்க பாட்டு, நண்டு படத்துல இந்த லெஜண்ட் டைரக்டர் மகேந்திரன் சார், அள்ளி தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லி தந்த வானம் தந்தை அல்லவா, என்ன ஒரு பாட்டு இது அவருக்கு அமைஞ்சது. இந்த பாட்டு விரும்பாதவங்க நிச்சயமா கிடையாது. ஒரு வாட்டி கேட்டா மறுபடியும் கேட்கணும், அவங்களுக்குள்ள அந்த ஃபீல் வரும். அந்த ஒரு குரல்ல கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் அவருடைய ஸ்பெஷல். அதுக்கு நம்ம கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும், புகழஞ்சலி சொல்லிட்டே ஆகணும். பாடலாசிரியர் பத்தி நம்ம பேசுறோம்னா அது ஒரு சின்ன கவுண்ட் தான் கொடுத்துட்றேன். இந்த பாட்டு எழுதுனது யார் யார் அப்படின்னு மதுக்கூர் கண்ணன் தான் பேர் வரும். விஷயம் தெரிஞ்ச பிறகு ரொம்ப சந்தோஷம், டைரக்டர் யார் கண்ணன். ஸோ அவருக்கு நம்ம நேரத்துல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்து ரஜினி சாருக்கு, பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம், அடி தூள் கிளப்புனாரு சூப்பர் ஸ்டார் பாடி, செம்ம இட்டு பாட்டு. அப்படி வந்தோம்னா அடுத்த வாரிசு, ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, வந்துட்டே இருக்கு அப்படியே அவருக்கு எல்லா சக்சஸும் ரொம்ப சிறப்பா போச்சு. அடுத்து ராமநாதன் சார் பேர் வரும்போது ராமநாதன் சார் அதிக பாட்டு பாடினார், எல்லாமே ஹிட்டு. இப்படி போகும்போது நடிக்க வராரு. முதல் வசந்த படம் நம்ம மறக்க முடியாது. சத்யராஜ் சார் ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம், ரெண்டு பேருமே வில்லன் ரோல் தான் பண்ணிருப்பாங்க. ஆனா இவர் ஸ்டைல் வேற, இவர் வாய்ஸுக்கு அது செட் ஆயிட்டு தியேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ் அந்த படத்துக்கு அவர் ஆக்டிங்க்கெல்லாம். அப்புறம் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் படம், இந்த ஏலக்கா அவர் சொல்லும் போதே நமக்கு இப்படி ஒரு வில்லன் வாய்ஸ் சூப்பர் அப்படின்னு, அந்த டிஃபரெண்ட் அந்த டைரக்டர் கேட்கறத அவர் கரெக்டா ப்ரெசென்ட் பண்ணாரு, அதுலயும் அவர் ஜெயிச்சாரு. ரொம்ப சந்தோஷம் அது. அதெல்லாம் அந்த டிராவல் பண்ண பீரியடு. இன்னும் நிறைய பாட்டு இருக்கு. புகழஞ்சலி the great Malaysia Vasudevan.